குமரன் மருத்துவமனையின் இருந்து மயிலாம்பிகை திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களை வாழ்த்துரை வழங்கிடுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்தியன் ரெட் கிராஸ் சங்கம் காட்பாடி வட்டக்கிளை அவர்கள் எங்கள் அன்பு மகன், வளர்ப்பு மகன் சீனிவாசனுக்கு பாராட்டு விழா நடத்துவதில் மிக்க மகிழ்ச்சி. இவ்விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் என் அன்பு பாசமிகு அண்ணன் கோ விஸ்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஸ்வநாதன் அண்ணன் என்றும் மார்க்கண்டேயர். அவர் சொன்னார், அவர் என்றும் இளையவர், அவர் மார்க்கண்டேயர். அவர் அவர் இருக்கிற மாதிரி சுறுசுறுப்பு வராது. அவர் வந்து ஹையர் எஜுகேஷன் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கூறியதற்கு இணங்க அவர் எல்லாரும் ஆண் பெண் எல்லா மாணவர்களும் உயர்கல்வி பெற வேண்டும் என்று உயர்கல்வி திட்ட ஹையர் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு அதில் நானும் ஒரு அறக்கட்டளை உறுப்பினர் என்று சொல்கொள்ளி சொல்லிக்கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன். அந்த அறக்கட்டளையை பதினைந்து வருடங்களாக சிறப்பாக நடத்தி வருகின்றார். அதற்கு வேண்டிய பணத்திற்கு அந்த விஐடி உறுப்பினர்கள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் ஒரு வருட சம்பளத்தை நன்கொடையாக வழங்குகின்றார்கள். எல்லோரும் உதவி செய்கின்றார்கள். அது மேலும் மேலும் வளர்ந்து வருகின்றது என்பதை கூறிக்கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அளவிற்கு அவர் இது நன்றாக சிறப்பாக நடத்தி வருகின்றார். மக்கள் சேவை மகேசன் சேவை என்பதற்கிணங்க அவர் செய்யாத சேவைகள் இல்லை. ஆண்டி கூப்பிட்டாலும் வருவார், அரசன் கூப்பிட்டாலும் வருவார், ஏற்ற தாழ்வு பார்க்க மாட்டார். யார் வந்து அவரை அணுகி வாங்க எங்கள் விழாவுக்கு நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்கணும்னு சொன்னால் ஆண்டி முதல் அரசன் வரை எல்லாருக்கும் போய் அவர் பங்கு பெற்று அந்த விழாவை நடத்தி கொடுப்பார். தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற நல்ல கை அவருக்கு. அவர் பேசினால் அவர் வாழ்த்தினால் எல்லோரும் மேன்மையடைவார்கள் என்று நான் அவரை பற்றி மிக சந்தோஷமாக கூறிக்கொள்வதில் ஒரு தங்கைக்கு வேற என்ன விருப்பம்? சீர்கொண்டு வந்தால்தான் அண்ணன் இல்லை, அன்பும் பாசத்தை கொட்டி தீர்ப்பவரும் அண்ணன் தான் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எல்லார் பேரும் சொன்னால் லேட்டாகும். சான்றோர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் அன்பு மகன் விழாவின் கதாநாயகன் சீனிவாசனை பற்றி மிகவும் கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் பெறாத பிள்ளை உண்மை. அவருடைய சொந்த தாய் தகப்பன் மீது கூட அவர் அவ்வளோ அன்பும் பாசமும் வைத்திருக்க மாட்டார். எங்கள் மீது தான் மிகவும் பயத்துடன் பக்தியுடன் அன்பும் பாசத்தோடு அப்பா அம்மா என்று அணுகி எங்களை மிகவும் பாசத்தோடு பழகுவார். அவர் இல்லையே குமரன் மருத்துவமனை இல்லை. அந்த குமரன் மருத்துவமனைக்கு என்னுடைய கணவரோடு சேர்ந்து பணியாற்றி அன்று முதல் இன்று வரை, இன்று என் வயது முதிர்ப்பு காரணமாக என்னுடைய மகனுக்கு ஒப்படைத்து விட்டார். மகனும் மருமகளும் நடத்தும் இப்பொழுது அந்த குமரன் மருத்துவமனைக்கு இவர் இருந்து கூட இருந்து உறுதுணையாக இருந்து அன்னைக்கு எப்படி தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது போல் எப்படி தந்தைக்கு உதவினாரோ அதே மாதிரி இன்னைக்கு மகன் சேந்தன் தம்பிக்கு உதவியாக இருந்து அந்த குமரன் மருத்துவமனைக்கு பாடுபட்டு வருகின்றார் என்பதை இத்தருணத்தில் நான் மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவரும் நல்ல கவிதைகள் எழுதுவார், நிறைய புத்தகங்கள் எழுதுவார். மிக்க மகிழ்ச்சி அடைவோம். அதை எட்டுன்னு வந்து முதல்ல அது ப்ரெஸ்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து என்கிட்ட காட்டுவார். ஏன்னா நான் தமிழ் புலமை பெற்றவள். கவர்மெண்ட் ஹையர் ஸ்கூலில் தமிழ் மன்றத்துக்கு நான் தான் தலைவி. நான் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதம் மீட்டிங் நடத்தும் போது திரு யோகசுந்தரராய இன்னும் மற்ற ஊருஸ்களில் இருக்கிற தமிழ் ப்ரொஃபஸருங்களெல்லாம் கூட்டின்னு வந்து அந்த மேடைக்கு தலைமை தாங்கும்படி பொறுப்பேற்று வரவேற்பும் நன்றியும் தெரிவித்து நான் நடத்தி வருவேன். அந்த தமிழ் ஈடுபாடு நானும் சில தமிழ் புத்தகங்கள் ஏற்றுவேன். அதனால் கொண்டு வந்து என்கிட்ட முதல்ல காட்டுவார், அம்மா இது நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு நானும் படித்து பார்ப்பேன். நானும் எதனா எழுதுனாக்கா என் மகன் சீனிவாசன்கிட்ட தான் கொடுப்பேன். இதில் ஏதாவது பிழை இருந்தால் திருத்தி கொடுப்பா, நல்லா எழுதிக்கிறனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அந்த அளவுக்கு எங்களுக்குள் மன ஒற்றுமை உண்டு. சீனிவாசன் மேலும் மேலும் மக்களுக்கு சேவை, மகேசன் சேவை என்பது போல் எல்லாருக்கும் உழைப்பார். லட்சுமிபதி அண்ணன் சொன்னது போல் அவர் இல்லாத இதுவே இல்லை. எல்லா கோயில்லையும் அவர் தலைவராக இருக்கிறார். எல்லா கோயிலு குளம் எல்லாத்தையும் இருப்பார். நிறைய ஸ்கூலு எல்லாத்துலேயும் இருப்பார். இந்த ரெட் கிராஸ் சொசைட்டியை அன்னிருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்ல திறமுறை நடத்துகிறார். இந்த ரெட் கிராஸ் சொசைட்டி நீங்கள் நடத்த வேண்டிய முக்கியமான இந்த இதுங்க. ஏன்னா உங்கள் வீட்டு புள்ள உங்களுக்காக உழைச்சவர், நீங்கள் நடத்தாமல் வேறு யார் நடத்துவாங்க? முதல் முதல்ல நீங்கள் நடத்துனதை பற்றி உங்களுக்கு நான் ரெட் கிராஸ் சங்கத்துக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் மகன் சீனிவாசன் மேலும் மேலும் உயர்வடைய வேண்டும். நிறைய புத்தகங்கள் கவிதைகள் எழுத வேண்டும். நல்ல இது மாதிரி அரசின் தமிழ்நாடு அரசின் தமிழ் செம்மல் விருது பெற்ற மாதிரி மேலும் மேலும் பல விருதுகள் பெற்று பல்லாண்டு நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றேன். அருட்பேராற்றலின் கருணையினால் உணலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும் என்று என் மகனை வாழ்த்துகின்றேன். அதே சமயத்தில் என்னுடைய கணவர் குமரகுருக்கு இங்கு தான் இருக்கும் ஞாபகமெல்லாம். அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு வயசு முதிர்ப்பு காரணமாக அவரால் வர முடியவில்லை. நீ என்னை எனக்காக நீ சொல், அன்பு மகன் சீனிவாசனுக்கு என்னுடைய வாழ்த்துதல் என்று கூறிவிட்டு வா என்று சொன்னார். அப்பா, உங்கள் அப்பா சொன்னதையும் நான் சொல்லிட்டேன்பா, அவருடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கின்றது. நீ மேலும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வளமோடு வாழ வேண்டும். என் மகனுக்கு இந்த ஒரு சிறிய பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றேன்.
அம்மையார் அவர்கள் பங்கேற்று வாழ்த்தி பாராட்டியிருக்கின்றார்கள். மகிழ்ச்சி. இப்பொழுது ரெட் கிராஸ் சங்கத்தின் சார்பாக நமது வேந்தர் ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் கௌரவிக்கின்றோம். முதலாவதாக வேந்தர் அவர்களுக்கு சீனிவாசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்ததாக துணை மேயர் பாசத்திற்குரிய சகோதரர் எம் சுனில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். நமது காட்பாடி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் திரு மகேந்திரன் அவர்கள் வேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். துணை மேயர் அவர்கள் வேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். திரு காந்திலால் பட்டேல் அவர்கள் வேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். போடுங்க. துணை மேயர் அவர்கள் சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். இருங்க, சீனிவாசனுக்கு அப்புறம் போடுங்க, வேந்தருக்கு மட்டும் முதல்ல போட்டுருங்க. அப்புறம் ஏன்னா சீனிவாசனை பாராட்டிட்ட பிற்பாடு பேசுறது கரெக்டாக இருக்கும். ஆ இப்பொழுது டாக்டர் தீனபந்து அவர்கள் வேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அடுத்ததாக காட்பாடி ரெட் கிராஸ் சங்கத்தின் சார்பாக நமது சா லக்ஷ்மிபதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். வாங்க, நீங்களே போடுங்க. அடுத்ததாக டாக்டர் ஆமு இக்ரம் அவர்களுக்கு ரெட் கிராஸ் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். போங்க ஐயா, போடுங்க. இக்ரம் அவர்களுக்கு ஆ போடுங்க.
வேந்தருக்கு சால்வை, துணை மேயருக்கு.
ஆ வேந்தர் அவர்களுக்கு நமது ஃபார்மாசிஸ்ட் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றார்கள். நீங்கள் போங்கம்மா. திருமதி விஜயகுமாரி அவர்கள் வேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். திரு பழனி அவர்கள் வேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். சீனிவாசனுக்கு அப்புறம் போடுங்க. ஆ ஆ போடலாம் போடலாம். ஆ வேந்தர் அவர்களுக்கு மயிலாம்பிகை குமரகுரு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். வேந்தர் அவர்களுக்கு பொருளாளர் வி பழனி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். துணை மேயர் அவர்களுக்கு திருமதி விஜயகுமாரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக டீட்டா சரவணன் மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். ஆ கௌரவிக்கின்றோம். அடாட வா. கே எஸ் ரவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். அதான் அதான் போய் பேசுகிறப்பா. இப்பொழுது சீனிவாசன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய வருகின்ற நிகழ்வு. நீ நன்றி சொல்லுப்பா. நன்றி நன்றி நீ சொல்லு. நீ நன்றி சொல்லுப்பா. அனைவருக்கும் சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே உணவருந்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி உரை. காட்பாடி ரெட் கிராஸின் சார்பில் நடைபெற்ற தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற அவைத்தலைவர் சீனிவாசன் அவர்களை பாராட்டி நடந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த ஜனார்த்தனன் அவர்களுக்கும், வேந்தர் விஐடி முனைவர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் மற்றும் சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், இந்திய மருத்துவ கழகம் விக்ரம் அவர்களுக்கும், வேலூர் துணை மேயர் சுனில்குமார் அவர்களுக்கும் மற்றும் உரிமையாளர் கல்யாண மண்டபம் உரிமையாளர் தனசேகரன் அவர்களுக்கும் மற்றும் வெங்கடேஸ்வரா டிம்பர் காந்திலால் அவர்களுக்கும், இந்திய மருத்துவக் கழகம் டாக்டர் விக்ரம் அவர்களுக்கும் மற்றும் அவைத்தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.